வணக்கம் மக்களே, welcome to my channel. நான் உங்கள் ஜோதிஸ் பேசுகிறேன். உடம்பு முழுதும் மாறும் நிலை. பட்டினத்தடிகள் திருவொற்றியூர் கடற்கரையில் விளையாடிக் கொண்டிருந்த சிறுவர்கள் சிலரை அழைத்து தமது உடம்பை அங்கு இருந்த ஒரு பெரிய பாத்திரத்தால் மூடிவிடுமாறும் சிறிது நேரம் கழித்து திறந்து பார்க்குமாறும் கூறினார். அவர்கள் அவ்வாறே அவர் உடம்பை மூடி திறந்து பார்த்தபோது அவரது உடம்பு சிவலிங்கமாக மாறியிருந்தது. திருநாவுக்கரசர் திருப்புகலூரில் சிவலிங்கத்தில் உடம்போடு கலந்தார். சுந்தரர் வெள்ளையானை ஊர்ந்து வான்வழியே சென்று உடம்போடு கைலை சென்றார். திருஞானசம்பந்தர் தமது திருமணத்தின் போது திருப்பெருமணக் கோயிலை மணமகளாருடன் அடைந்து பதிகம் பாடினார். அப்போது பெருஞ்சோதி ஒன்று எழுந்தது. அதனுள் திருஞானசம்பந்தரும் மணமகளாரும் மணங்காண வந்தாரும் உடம்புடன் கலந்தனர். மாணிக்கவாசகர் தில்லைவாழ் அந்தணர்கள் அனைவரும் காண தில்லை சிற்சபையில் உடம்போடு கலந்தார். இமயமலையில் பத்ரிநாத் பகுதியில் பாபாஜி என்ற சித்தர் நூற்றாண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றும், அவருடைய உடம்பிற்கு நிழல் உண்டாவது இல்லை என்றும், நடக்கும்போது அடிச்சுவடு உண்டாவது இல்லை என்றும், சங்கரர் கபீர்தாசர் முதலான பெரியோர்கள் சிலருக்கு அவ்வப்போது காட்சி தந்திருக்கிறார் என்றும் ஒரு யோகியின் தன்வரலாறு என்ற தனது நூலில் யோகானந்த பரமஹம்சர் கூறுகிறார். பாபாஜியை தாமும் சந்தித்து உரையாடியதாக தெரிவிக்கிறார். இந்நிகழ்ச்சிகளிலிருந்து உடம்பு ஒளியாக மாறிய பிறகும் அன்பர்கள் சிலருக்கேனும் உடம்புடன் காட்சி தந்தவாறு மரணத்தை வென்று வாழும் பெரியோர்களும் உள்ளனர் என்று அறிகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் please like and comment. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.